அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ்கள். ஹதீஸ் ஒன்று. இஸா தஹல்த ஃபஸ்அலில்லாஹி. பொருள், நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ்விடமே கேளுங்கள். ஹதீஸ் ரெண்டு. அஃஸலுல் அமாலி இந்தல்லாஹி ஸலாத்து ஃபி அவ்வலி வக்திஹா. பொருள், அல்லாஹ்விடம் மிகச்சிறந்த செயல் தொழுகை, அதை அதன் ஆரம்ப நேரத்தில் தொழுவதாகும். ஹதீஸ் மூணு. தூபா லிமன் தாப கஸ்பஹ. பொருள், எவருடைய சம்பாத்தியம் ஹலாலாக இருக்குமோ அவருக்கு நற்செய்தி உண்டாகட்டும். ஹதீஸ் நான்கு. இஸா தஹல்தும் பைத்தன் ஃபஸல்லிமு அலா அஹ்லிஹி. பொருள், நீங்கள் வீட்டில் நுழைந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு சலாம் கூறுங்கள். ஹதீஸ் ஐந்து. லா யதுகுலுல் ஜன்னத நம்மாமுன். பொருள், கோல் சொல்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். ஹதீஸ் ஆறு. அஹ்சனுல் கலாமி கலாமுல்லாஹி. பொருள், சொற்களில் சிறந்த சொல் அல்லாஹ்வுடைய சொற்களாகும். ஹதீஸ் ஏழு. அத்வாஉ சிலாவுல் முஃமினீன். பொருள், துஆ முஃமினின் ஆயுதமாகும். ஹதீஸ் எட்டு. மனிந்தாமா லைஸ லஹு ஃபலைஸ மின்னா. பொருள், தனக்கு சொந்தமில்லாததை சொந்தம் கொண்டாடுபவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் ஒன்பது. ரிலர் ரப்பி ஃபி ரிலல் வாலிதி. பொருள், அல்லாஹ்வின் திருப்தி தந்தையின் தந்தையின் திருப்தியில் இருக்கிறது. ஹதீஸ் பத்து. இன்னல்லாஹ ரஃபீக்குன் யுஹிப்புர் ரிஃப்க. பொருள், நிச்சயமாக அல்லாஹ் மென்மையானவன், அவன் மென்மையை விரும்புகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.